சுமதி அக்கா மட்டும் தனியா இருக்கிறாங்களே வேலூர் மாமன்றத்துல, அக்கா என்ன சொன்னாலும் இந்த மேயர் செய்ய மாட்டான்னு சொல்லிட்டு மாவட்ட தலைவர் சும்மா இல்லாம ஒரு போராட்டத்துக்கு போனார். மக்கள் பிரச்சனைக்காக, மக்கள் பிரச்சனைக்காக. ஐயோ என்னையா வேலூர்ல ஒரு ரோடு போடல, ஒரு தெருவிளக்கு போடல, ஒன்னு சுத்தமான குடிநீர் கொடுக்காம இருக்கிறேன். அதுக்கு என்ன தெரியுங்க ஐயா விலை? 103 பேர், 103 பேர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள், மாவட்ட தலைவர் உட்பட 103 பேர் கைது செய்யப்பட்டு உள்ள வச்சிருந்தாங்க ஐயா. ஐயா உங்களுக்கு என்னை பத்தி தெரியும், நான் பதிலடி கொடுக்காம அமைதியா இருக்கிற அரசியல்வாதிகள். எங்கிட்ட பதிலடி இருக்கு, கொஞ்சம் நேரம் கழிச்சு வருங்க ஐயா, உடனடியா வராது. இதற்கு மூளையாக யார் இருந்தார்களோ அவர்களை களை எடுக்காமல் இந்த Annamalai அரசியல் இருக்க மாட்டான் என்று வேலூரில் சொல்வது என்னுடைய கடமை. எங்களுடைய தொண்டர்கள் மீது யார் கை வைத்திருந்தாலும் கூட தமிழகத்தில் யாரையும் விட்டு வைக்கல. இந்த வேலூர்ல யாரெல்லாம் மூளையில் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்களோ அவர்கள் மீது கட்டாயமாக எங்களுடைய தாக்குதல் வரும் என்பதையும் En Mann En Makkal யாத்திரை சொல்றோம். அரசியல் கட்சிங்க ஐயா, பயம் பயம் வேணும், அன்பு வேணும். மக்கள்கிட்ட அன்பு வேணும், எதிரிகள் நம்ம மேல பயம் இருக்கணும். இரண்டையும் கொண்டு வருவது என்னுடைய கடமைங்க ஐயா. மக்கள்கிட்ட அன்பு செலுத்தணும், ஆனா எதிரிகள் மீது எப்பொழுதும் எங்கள் மீது பயம் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால வேலூர்ல எங்களுடைய 103 தொண்டர்களை சிறையில வைத்து அதிலே 2 தொண்டர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய திருமணம் நிறுத்தப்பட்டு ஒரு தொண்டருடைய தாய் அவர் சிறையில் இருக்கும் பொழுது இறந்து போனார். நான் விட மாட்டேங்க ஐயா, இந்த மண்ணிலிருந்து சொல்லுகின்றேன், இதற்கு மூளையாக யார் இருந்தார்களோ கொஞ்சம் தாமதமாக வருவோம், ஆனால் களை நிச்சயமாக எடுப்போம் என்று நம்முடைய மாமன்ற உறுப்பினர் அக்கா சுமதி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் இருக்கும்போது இதை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் சுகுணா அவர்கள், சரவணகுமார் அவர்கள், ஏழ்மை அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் ஜெகநாதன் அவர்கள், சும்மா அவர்கள், சதீஷ் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய ஆற்றல் மிகுந்த இரும்பு தலைவர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய சந்துவாச்சாரி கிழக்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் கோபி அவர்கள், சந்துவாச்சாரி மேற்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் ரவி அவர்கள், துறப்பாடி ஒன்றிய தலைவர் மதியழகன் அவர்கள், கோணவட்டம் ஒன்றிய தலைவர் சதீஷ் அவர்கள், வேலூர் நகர் அதனுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் சரவணன் அவர்கள், எல்லோரும் இந்த நேரத்தில் மிகச்சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார்கள். நன்றிகளை தெரிவித்து, அரசு தொடர்பு பிரிவினுடைய மாநில செயலாளர் சங்கர் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, கடைசியாக நம்முடைய தேசிய செயலாளர் சிறுபான்மை அணி அண்ணன் வேலூர் இப்ராஹிம் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்.
குறிப்பாக ஒரு சகோதரத்துவம் பாராட்டக்கூடிய ஒரு மனிதர். இன்னைக்கு இவங்க எங்க போனாலும் ஐயா இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறாங்க. பாருங்க, என்ன ஒரு கேலி கூத்து பாருங்க. அது எப்படி நீ மோடியை புகழ்ந்து பேசலாம்? அது எப்படி இந்தியாவுடைய கலாச்சாரத்தை உயர்த்தி பேசலாம்? ஆனா எல்லா இஸ்லாமிய சகோதரர்கள் இல்லைங்க. அதுல இருக்கக்கூடிய சில டிஎம்கே இஸ்லாமிய சகோதரர்கள் இன்னைக்கு இந்த டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இஸ்லாமியர்களுக்கும் தெரியும், மோடி ஐயாவுடைய மனதிலே அவர்கள் அனைவரும் குடியிருக்கின்றார்கள் என்பது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு தெரியும். ஐயா, நாங்க மத்த கட்சி மாதிரி வேஷம் போட மாட்டோம். எகிப்துக்கு போடும் பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எகிப்தில் இருக்கக்கூடிய மசூதிக்கு போனார். இந்த முறை டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் விழாவை தன்னுடைய வீட்டுல கொண்டாடினார். நம்முடைய மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் வீட்டுல பொங்கல் விழாவை கொண்டாடினார். மோடி அவரை எல்லாரும் அவருடைய நெஞ்சத்தில் குடியிருக்கிறார். இந்த வேலூருக்குள்ள கடந்த 2 நாட்களாக திமுகவை சார்ந்த சில சிறுபான்மையர் அண்ணன் உள்ளவே வரக்கூடாதுன்னு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அதையெல்லாம் தாண்டி அண்ணன் வெள்ளூர் இப்ராஹிம் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய சிறப்பான வணக்கத்தையும் நன்றிகளையும் அந்த நேரத்தில் தெரிவித்து, நம்முடைய மாநில செயலாளர் எளிமையின் உருவமாக மிக கடுமையாக கட்சி பணி செய்து தொண்டர்களுடைய அன்பையெல்லாம் பெற்று கட்சி என்ன வேலை கொடுத்தாலும் கூட அதற்கு எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கக்கூடிய அண்ணன் கோ வெங்கடேசன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பத்திரிகை நண்பர்கள், மிக முக்கியமாக இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்கள் நீங்க இல்லைன்னா அந்த யாத்திரை இல்லை. இந்த யாத்திரையை உங்களுக்காகத்தான் ஒரு புதிய ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும், அதற்கு ஒரு புதிய அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய யாத்திரையிலே பங்கெடுக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், இல்லத்தரசிகள், குழந்தைகள் அனைவருக்கும் அந்த நேரத்திலே நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு கொஞ்சம் எல்லோருக்குமே அசௌகரியம் தாங்க ஐயா, போட்டோ எடுக்க முடியல, பெண்கள் வந்து கும்ப மரியாதை எடுக்க முடியல. அண்ணே என்னையும் புரிஞ்சுங்க, என் கையில் இருக்கக்கூடிய கீரலை பாருங்க, ஏதோ ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்து வெளியே வந்த மாதிரி கீரல் இருக்கு. நானும் அந்த அசௌகரியத்துல இங்க வந்திருக்கேன். எல்லாம் அன்பு தானுங்க அண்ணே, அன்பு தான், அதிகப்படியா அன்பை காட்டுறேன். ஆனால் யாராவது வருத்தப்பட்டிருந்தால் உங்களுக்கு என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன். அண்ணே யாத்திரையில பேச முடியல, உள்ள வர முடியல, இன்னைக்கு ரொம்ப கெடுபிடியா இருந்தாங்க, கூட்டம் அதிகமாக இருந்தது, காவல்துறையும் கெடுபிடியாக தன்னுடைய கடமையை செஞ்சாங்க. அதனால் யாராவது வருத்தப்பட்டிருந்தீங்கன்னா அவர்களுக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, அதே நேரத்தில் நமக்கு பல வாய்ப்புகள் வரும். ஒரே நேரத்தில் இறங்கி நடப்பதற்கு, பேசுவதற்கு, புகைப்படம் எடுப்பதற்கு, உங்களுடைய கருத்துக்களை கேட்பதற்கு, கருத்தை பரிமாறுவதற்கு, அதுவரை நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். என்னுடைய சிறப்பான நன்றிகளை காவல்துறைக்கு செலுத்துகிறேன். இந்த நேரத்தில் இந்த யாத்திரையில காவல்துறையினுடைய பணி மிக கஷ்டமான பணி.
மக்களை கட்டுப்படுத்தணும், அதே நேரத்தில் கோவப்படாம கட்டுப்படுத்தணும், அதே நேரத்தில் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அதே நேரத்தில் அந்த யாத்திரையினுடைய நோக்கம் எதற்காக வந்திருக்கின்றோமோ அது எங்களுக்கு வெற்றி பெறணும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு நடுநிலைமையாக நேர்மையாக பணி செய்யக்கூடிய வெள்ளூர் மாவட்டத்தினுடைய காவல்துறைக்கு எங்களுடைய சிறப்பான நன்றிகளை வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, பாவம் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, அதனால காவல்துறைக்கு என்னுடைய வருத்தத்தையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேங்க ஐயா. ரொம்ப நன்றி. பாரத் மாதா கி, பாரத் அன்னையின் புகழ்.
மத்திய அரசு நலத்திட்டத்தில் பாரத பிரதமர் இ சேவை மைய திட்டத்தில் திருமதி நிவேதா அவர்கள் பயன்பெறுகின்றார். பாரத பிரதமரின் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வழங்கும் திட்டத்தில் திருமதி கலா அவர்கள் பயன்பெறுகின்றார். பாரத பிரதமரின் இலவச எரிவாயு திட்டத்தில் திருமதி இந்துமதி அவர்கள் பயன்பெறுகின்றார். பாரத பிரதமரின் மாதந்தோறும் 25 கிலோ இலவச அரிசி வழங்கும் திட்டத்தில் திரு முஷ்டாக் அவர்கள் பயன்பெறுகின்றார். பாரத பிரதமரின் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் திருமதி விஜயலட்சுமி அவர்கள் பயன்பெறுகின்றார். பாரத பிரதமரின் அனைவருக்கும் இலவச வங்கி கணக்கு திட்டத்தில் திருமதி வேதவல்லி அவர்கள் பயன்பெறுகின்றார். பாரத பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தில் திரு காமராஜ் அவர்கள் பயன்பெறுகின்றார். பாரத பிரதமரின் மக்கள் மருந்தகம் திட்டத்தில் திரு தீபக் அவர்கள் பயன்பெறுகின்றார். பாரத பிரதமரின் சாலையோர சிறு வணிக கடன் திட்டத்தில் திருமதி கங்காவின் கணவர் பூபாலன் தந்தை பூபாலன் அவர்கள் பயன்பெறுகின்றார். பாரத பிரதமரின் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் மாற்றுத்திறனாளி விஜயலட்சுமி அவர்கள் பயன்பெறுகின்றார்.
தலைவரை பார்த்து அப்படியே சல்யூட் அடிக்கிறாங்க சின்ன சிறுமி. இந்த வேலூர் கோட்டை நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டையாக மாறும் என்று பறைசாற்ற வந்திருக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. அனைவருக்கும் நன்றி.